வணக்கம். Kovai நீலகிரி செய்திகளுக்காக செய்திகள் வாசிப்பது சரவணன். யானை நடமாட்டம் குறித்த கண்காணிப்பை வலுப்படுத்த வன ஊழியர்களுக்கு ட்ரோன் கேமரா பயிற்சி ஜீன்பூல் தாவரவியல் பூங்காவில் தொடங்கப்பட்டது. கூடலூர் பகுதியில் காட்டு யானைகள் ஊருக்குள் நுழைவதை தடுக்கவும், யானை மனித மோதல்களை தவிர்க்கவும் வனத்துறையினர் பல்வேறு நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகின்றனர். அதில் ஓவேலி வனச்சரகத்தில் செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பத்தில் இயங்கக்கூடிய 5 கேமராக்கள் வைத்து யானைகளின் நடமாட்டத்தை கண்காணித்து விரட்டி வருகின்றனர். எனினும், காட்டு யானைகள் குடியிருப்பு மற்றும் விவசாய தோட்டங்களில் நுழைவதை நிரந்தரமாக தடுக்க முடியவில்லை. இந்த பிரச்சினைக்கு தீர்வு காணும் வகையில் இரவு நேரங்களில் காட்டு யானைகள் நடமாட்டத்தை கண்காணித்து விரட்ட புதிய தொழில்நுட்பத்தில் செயல்படக்கூடிய 'நைட் விஷன் தெர்மல்' ட்ரோன் கேமரா பயன்படுத்த வனத்துறையினர் முடிவு செய்துள்ளனர். கூடலூர் வனக்கோட்டத்தில் யானையின் நடமாட்டம் குறித்த கண்காணிப்பை வலுப்படுத்தும் வகையில் முன்னணி ஊழியர்களுக்கு 3 நாள் ட்ரோன் கேமரா பயிற்சி வழங்கப்பட்டது. இந்த பயிற்சி முகாம் ஜீன்பூல் கார்டனில் தொடங்கப்பட்டது. இதில் கூடலூர் வனக்கோட்டத்தை சேர்ந்த சுமார் 20 களப்பணியாளர்கள் ட்ரோன் கேமரா பயிற்சியில் ஈடுபட்டுள்ளனர். வன அலுவலர் வெங்கடேஷ் பிரபு தலைமை வகித்து 'நைட் விஷன் தெர்மல்' ட்ரோன் கேமராவை பயன்படுத்தி காட்டு யானைகளை கண்காணித்து விரட்டுவது குறித்து விளக்கினார். முகாமில் பயிற்சி IFS அதிகாரி சாய் சரண் ஷெட்டி, பயிற்சி உதவி வன பாதுகாவலர் அருள்மொழிவர்மன், வனச்சரகர்கள் வீரமணி, சஞ்சீவ், ராதாகிருஷ்ணன், சுரேஷ்குமார், ஐயனார் மற்றும் வன ஊழியர்கள் பங்கேற்றனர். இது யானைகளை தொடர்ந்து கண்காணிக்க வழிவகுக்கும். இது மனித விலங்கு மோதல்களை குறைக்கும் என்று வனத்துறையின் சார்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.